Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து அப்படியே மயக்கமாக்கி ஹீரோயின் மேலே விழுந்துருவான் இல்லையா, அந்த டைமில் ஹீரோடைய உடம்புல இருந்து அவனுடைய ஆன்மா வந்து வெளியில வந்திருக்கும். இதை ஹீரோயினால பார்க்கவே முடிஞ்சிருக்கும். அதனால பயங்கர ஷாக்கிங்ல என்ன இது அப்படின்னு பார்த்து உறைஞ்சு போய் நிற்கும் போது அந்த இடத்துக்கு கரெக்டாக அண்ணன்காரனும் நம்ம அசிஸ்டன்ட் பையனும் வந்துடுறாங்க. வந்து நம்ம ஹீரோ இந்த நிலைமையில பார்த்ததுமே அண்ணன்காரன் அப்படியே துடிச்சிடுறான். தம்பி என்னாச்சு, வேகமா எந்திரி, உனக்கு என்ன என்னன்னு சொல்லி எழுப்ப ட்ரை பண்ணும்போது கடைசியாக நம்ம ஹீரோவும் கண் முழிச்சிடுறான். அந்த ஆவியும் மறைஞ்சு போயிடுது. ஸோ உடம்புக்குள்ள மறுபடியும் வந்துருச்சு போல. ஸோ எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக தலை சுத்திச்சு அவ்வளோதான் அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் இப்போ தான் அந்த அதிர்ச்சியில இருந்தே முழிக்கிறாங்க. வேகமாக வந்து ஹீரோடைய பல்ஸை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா நார்மலாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்திருக்கும் இல்லையா, ஒருவேளை நம்ம இப்போ பார்த்தது உண்மையா, இல்லைன்னா நான் கனவு காண்டுட்டு இருக்கிறதுனால அது அப்படியே வெளியில தெரிஞ்சுதா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு பயந்து போன நம்ம ஹீரோயின் நான் கிளம்பணும், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில வந்துடுறாங்க. இந்த அசிஸ்டன்ட் பையன் தான் வந்து ட்ராப் பண்றான். ஸோ வீட்டுக்கிட்ட வந்ததுமே அசிஸ்டன்ட் பையன் கிட்ட இந்த மாதிரி எனக்கு சிக் லீவ் வேணும் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னதும் நீங்களே டேரெக்டாக ஹீரோ கிட்டே சொல்லிடுங்க அப்படின்னும் போது இல்லை இல்லை நீ எப்படியாவது எனக்காக சொல்லி சமாளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து அவனுடைய உடம்பையே பார்த்துட்டு இருக்கிறான். கொஞ்சம் விட்டா நான் இந்த உடம்பையே மிஸ் பண்ணியிருப்பேன், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாங்கு மண்டையனுங்க தான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது அண்ணக்காரன் வந்து தண்ணியெல்லாம் கொடுக்குறான். நம்ம சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணணும், உன்னுடைய உடம்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னதும் இங்க பாருங்க எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இந்த மாதிரி அடிக்கடி வந்து கேட்டுட்டு இருக்காதீங்கன்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவ பெட்ல பயத்தோடய படுத்துட்டு இருக்கிறா. அது என்னது, நம்ம கனவுல பார்த்தா அதே மாஸ்டர் வந்து இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சாரே, ஒருவேளை எனக்கு முத்தி போச்சோ அதே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பயத்தோடயே இருக்கிறா. அந்த டைம்ல தான் அவளுக்கு சின்ன வயசுல அந்த ஆவியை பார்த்தது தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அதே மாதிரி இப்போவும் இந்த கண்ணாடி முன்னாடி தெரியற மாதிரி வரவும் அவ்வளவுதான் பயத்துல அலறி அடிச்சு கத்த ஆரம்பிக்கிறா. டக்குன்னு அந்த இடத்துக்கு ஃப்ரெண்டு பொண்ணு வந்து என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அங்க பாரு பேய் நிக்குது அப்படின்னதும் உடனே ஃப்ரெண்டு பொண்ணும் பேயா எங்க நிக்குது அப்படின்னு சைடில் பார்த்தா எதுவுமே இல்லை. அப்படியே கட் பண்ணா இப்போ மறுபடியும் அந்த கடந்த காலத்தை காட்டுறாங்க. அதுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னா, ஸோ கடைசி அப்படியே முடிச்சிருந்திருப்பாங்க. அந்த லோட்டஸோடைய சீடு வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட கொடுத்துருந்துருப்பான் இல்லையா, அதை எடுத்துட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே கையில வச்சு நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹீரோடைய அப்பா வராரு. வந்து உன்னை தான் நான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னும் போது என்னாச்சு மாஸ்டர்ன்ற மாதிரி இவளும் கேட்கும்போது அதுவா இந்த மாதிரி எனக்கு விருந்து அரேஞ்ச் பண்ணு எனக்கும் ஹீரோக்குன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் சரின்ற மாதிரி சொல்லிட்டான். ஆனா இவருக்கு ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டாருன்றது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட உட்காந்துருக்காங்க. நம்ம ஹீரோயின் தான் சாப்பாடு எடுத்துட்டு வரா. முதல்ல ஹீரோக்கு வச்சு டெஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு அடுத்தது நேராக அப்பாக்காரருக்கு கொண்டு போய் வைக்கிறா. ஆனா அவர் நைஸா நம்ம ஹீரோயின் கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏதோ உன்னுடைய ஷோல்டர்ல ஏதோ காயம் ஏற்பட்டுச்சாமே, அது சரியாகிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் வந்து இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நீயோ ஒரு சாதாரணமான வேலைக்காரி, அப்புறம் எப்படி உனக்கு அடிபட்டுச்சு அப்படி இப்படின்னு துருவி துருவி கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் அப்படியே முழிக்கிறான். அந்த டைம்ல இவங்க ரூம்ல யாரோ செக் பண்ற மாதிரியான சவுண்ட் கேட்க அப்பா என்னாச்சு என்ன சத்தம் அது அப்படின்னு கேட்கும்போது அதுவா அது வேற எதுவும் இல்லை, நம்ம இடத்துல கொஞ்சம் பேர் திருடிட்டாங்களாம், அதனால தான் இந்த புது வேலைக்காரி ரூம்ல நான் செக் பண்ண சொல்லியிருக்கிறேன், இப்போ தெரிஞ்சிடும் அப்படின்னு வில்லத்தனமா சொல்ல அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா ஹீரோயின் தான் திருடிட்டான்னு சொல்லிட்டு அந்த திருடின பொருள் எல்லாம் ஹீரோயின் ரூம்ல இருந்த மாதிரி எடுத்துட்டு வந்து இங்க போடுறாங்க. நம்ம ஹீரோயினும் நீங்க என்ன சொன்னாலுமே நான் இந்த மாதிரி பண்ணல அப்படின்னு தைரியமாவே பேசிட்டு இருக்க, நீ பண்ணலைன்னா உன்னுடைய ரூம்ல எப்படி இந்த பொருள்லாம் இருக்கும், என்னுடைய இடத்துக்கே வந்து என்னுடைய திங்ஸ் எல்லாம் ஆட்டையை போட பாக்குறியா, ஸோ எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா இவளுடைய கையையும் காலையும் வெட்டி போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ இருந்துகிட்டு இல்லை நீங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அவங்க மேல இன்னும் குற்றம் வந்து நிரூபிக்கப்படலைல்ல, ஸோ கண்டிப்பா யாராவது இதை வந்து அவளுடைய ரூம்ல எடுத்து வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அப்பாக்காரரும் சரி ஓகே நீ இவ்வளவு தூரம் சொல்றதுனால அப்படியும் வாய்ப்பு இருக்குல்ல, அதனால இவளை அடிச்சு ஒத்துக்கிற வரைக்கும் இவளை அந்த ரூம்ல கட்டி போடுங்க, பயங்கரமா அவளை போட்டு அடிங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் போடுறாரு. ஹீரோவாலையும் எதுவுமே சொல்ல முடியல. அடுத்தது நம்ம ஹீரோ வந்து அப்பாக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி ஹீரோயின் அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லும்போது என்னப்பா நீ ஒரு வேலைக்காரிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுறியே, ஆனா அவ பேசுறதெல்லாம் வேலைக்காரி மாதிரி தெரியலையே, ஏதோ ராஜ குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு மாதிரி தெரியுறா அப்படின்னு அவருக்கு ஹீரோயின் மேல சந்தேகம் இருக்கும் இல்லையா, அதை பத்தி சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராரு. வந்து நோட்டீஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா நம்ம ஹீரோயின் வந்து பக்கத்து நாட்டான அந்த காயான்னு சொல்லப்படுற ஊரை சேர்ந்தவ தானே, அந்த ஊருடைய தளபதியோடைய பொண்ணு வந்து சாகலை, இன்னுமே உயிரோட தான் இருக்கான்ற மாதிரி இந்த நோட்டீஸ்ல வந்திருக்குது. அதே டைம்ல அந்த பொண்ணு எங்க இருக்கான்ற மாதிரி தெரியலன்ற மாதிரியும் போட்டிருக்கும். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா அந்த பொண்ணை அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒருத்தரை கூட்டிட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தால என்னாச்சுன்னு கேட்கும்போது அது நாளைக்கு வராங்களா அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட உடனே இந்த அப்பாவும் நாளைக்கு தெரிஞ்சிரும் ஹீரோயின் யாரு என்னன்றது அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளவுதான், ஹீரோவாலையும் இப்போ எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. ஸோ கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுடைய ரூம்க்கு வெளியில நின்றுட்டு இருக்கிறான். உனக்கு காயம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான சவுண்டு கேட்க நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, வந்திருக்கிறது ஹீரோ தான்றதை மட்டும் புரிஞ்சுக்கிறா. ஸோ நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, உங்களுக்கு இதெல்லாம் சந்தோஷம் தானே, உங்களை கொல்ல வந்தவானா, ஸோ நான் செத்தா உங்களுக்கு நிம்மதி தானே அப்படின்னதும் இல்லை நீ அப்படி சொல்லக்கூடாது, நீ என்கிட்ட என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்கிற, நீ எப்போதுமே உயிரோட இருப்ப, என்ன கொலை பண்ற வர நீ உயிரோட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறல்ல, அப்புறம் எப்படி நான் உன்னை இப்படி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா கதை உடைச்சிட்டு உள்ள வந்துடுறான். ஹீரோயினுக்கும் ஒண்ணுமே புரியல. வேக வேகமா ஹீரோயினை வெளியில கூட்டிட்டு வரான். ஆனா வெளியில அந்த வேலைக்காரன் பார்த்துட்டான். அது போக ஹீரோயின் கையில ஹீரோ வந்து அவளுடைய ஸ்வாடையும் கொடுத்துருந்துருப்பான். அந்த ஸ்வாடு மூலமா இவ தான் அந்த காயா நாட்டு தளபதியோடைய பொண்ணுன்றதை இந்த வேலைக்காரன் வந்து கண்டுபிடிச்சிடுறான். இருந்தாலும் நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, இந்த மாதிரி இதை பத்தி நீ வெளியில சொல்லக்கூடாது, இது என்னுடைய ஆர்டர், அது போக என்னுடைய ரெக்வஸ்ட்டும் இதுதான் அப்படின்னதும் ஆனா அந்த வேலைக்காரன் உண்மையா இருப்பான் போல, என்னை மன்னிச்சிருங்க லார்ட், நான் இந்த கண்ட்ரிக்காக இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து ஹீரோயினை கொலை பண்ண வருவான். ஆனா ஒரு செகண்ட்ல நம்ம ஹீரோ அவனை கொலை பண்ணிட்டான். அவ்வளவுதான், ஹீரோயின் மிரண்டு போயிடுறாங்க. என்னடா இவன் டக்குன்னு நமக்காக கொலை பண்ணிட்டானே அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாங்க. அது போக ஹீரோ வேக வேகமா ஹீரோயினை குதிரையில ஏத்திட்டு அங்கிருந்து அப்படியே ஊருக்கு சைடில் ஒதுக்குப்புறமா வந்துட்டான். ஒதுக்குப்புறமா வந்துட்டு இந்த வழியா நீ ஓடி போனா உன்னுடைய ஊருக்கு போயிடலாம் அப்படின்னதும் நம்ம ஹீரோயினுக்கு கண்ணெல்லாம் கலங்குது.
எதுக்கு நீங்க அவனை கொலை பண்ணீங்க, அதுவும் உங்களுடைய சோல்ஜர் தானே அவன் அப்படின்னதும், இங்க பாரு நீ உயிரோட இருக்கணும்னு சொன்னல, உயிரோட இருந்தா தானே உன்னால என்ன கொலை பண்ண முடியும், அதனால தான், ஸோ முடிஞ்ச அளவுக்கு சர்வே பண்ணு அப்படின்னதும் ஹீரோயினுடைய கண்ணெல்லாம் கலங்குது. நான் கண்டிப்பா சர்வே பண்ணுவேன், நீங்க இந்த மாதிரி பண்றதுனால உங்களை நான் விட்டுருவேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா திரும்பி வந்து நான் பழிக்கு பழி வாங்குவேன்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்றா. அப்படியே சீனும் கட் ஆகுது. அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோயினை காட்டினா அவ வந்து இப்போ டாக்டர் கிட்ட வந்திருக்கிறா. ஸோ எதுக்கு வந்திருக்கிறான்னா இந்த கனவு வந்து நிறைய வருதுன்ற மாதிரி டாக்டர் கிட்ட சொல்ல, அதுவும் ஹீரோவை பத்தின கனவு வருது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடியும் ஒரு ஆவியை நான் பார்த்தேன், அதுவும் இப்போ கனவுல வர்ற ஹீரோ மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, இந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருமா அதெல்லாம் உன்னுடைய மனப்பிரமை, இப்போ உள்ள ஹீரோ தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இப்போதைக்கு அந்த ஆவிக்கு வந்து வயசாயிருக்கணும் இல்லையா, ஆனா வயசாயிருச்சா இல்ல அப்படின்னா எல்லாமே உன்னுடைய மனப்பிரமை அப்படி இப்படின்ற மாதிரி அவரும் நிறைய அட்வைஸ் பண்றாரு. ஹீரோயினும் ஓ ஒருவேளை இவரு சொல்றது தான் கரெக்டோ அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ எங்க வந்திருக்கிறானா அந்த மாங்கை பாக்குறதுக்கு டெம்பிளுக்கு வந்திருக்கிறான். இந்த மொட்டை மாங்க் வந்து நம்ம ஹீரோ பார்த்ததுமே சீஃப் எங்க இருக்கீங்க, நம்ம கோயிலுக்கு பேய் வந்திருக்குது அப்படின்னு கத்திக்கிட்டே ஓட, இப்ப அடுத்த சீன்லயே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஹீரோவுக்கு டீ எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, இந்த மாதிரி நானே 1500 வருஷம் கழிச்சு இப்பதான் எனக்கு ஒரு உடம்பு கிடைச்சிருக்குது, ஸோ இதை நீங்க கெடுக்க பாக்குறீங்களா, இன்னொரு வாட்டி நீங்க இதுல தலையிட்டீங்கன்னா நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நான் இது வரைக்கும் வந்த வேலையை ஏன் முடிக்காம இருக்கிறேன்னா எனக்கு திடீர்னு ஏதோ ஒரு தயக்கம் ஏற்பட்டுருச்சு, அதனால தான் என்னால ரிவெஞ்ச் எடுக்க முடியல, ஸோ ஏன் என்னன்னே புரியல, அதனால நான் சீக்கிரமா இப்போ அவளை முடிச்சிட்டேன்னா இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன், ஸோ அது வரைக்கும் என் விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு மிரட்டிட்டு கிளம்பும் போது இந்த சீஃப் மாங்க என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா, ஒருவேளை உன்னால அவளை இப்போ கொலை பண்ண முடியலன்னா ஒருவேளை அதுக்கான காரணம் நீ 1500 வருஷமா அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கிறது ரிவெஞ்சுக்காக இல்லாம இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு காரணமா கூட இருக்கலாம், அதையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. அப்படியே கட் பண்ண அந்த சைன் நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஃப்ரெண்டு பொண்ணு கூட பஸ்ல போயிட்டு இருக்கிறான். ஸோ இப்பதான் அவளுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குது டாக்டரை பார்த்துட்டு வந்ததுனால. அதனால இந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன சொல்றானா, சரி வா நான் உன்னை இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இடத்துக்கு கூட்டிட்டு போறானா, இந்த சண்டை போடுவாங்க இல்லையா அந்த இடத்துக்கு மாஸ்கெல்லாம் போட்டுட்டு உன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லா கோவத்தையும் காமின்ற மாதிரி சொல்லி பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஸோ இப்போவும் நம்ம ஹீரோயினுக்கு மன நிம்மதி கொஞ்சம் வருது. அதனால வெளியில வந்து அப்படியே இந்த உலகத்தை புதுசா பாக்குறான். ச்சே நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம், கனவுல உள்ளதெல்லாம் நம்ம வெளியில பாக்குற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டோம், எல்லாமே நம்மளோட இதுதான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க தூரத்துல நம்ம ஹீரோயினை ஹீரோவும் வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கிறான். அந்த அசிஸ்டன்ட் பையனும், தலை இன்னும் எவ்வளவு நேரம் தான் கார்லயே நிக்கிறது, அப்பதையும் கோயில நிக்க வச்சிட்டீங்க இப்பவும் நிக்க வச்சிட்டீங்க, டேரக்டா ஹீரோயின் கிட்ட போய் பேசிடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க ஹீரோ அப்படியே ஹீரோயினே பார்த்துட்டு அவ சொன்னதே நினைச்சு பாக்குறா. இந்த மாதிரி என்னுடைய கனவுல வர்ற மாஸ்டர் உங்களே மாதிரியே இருந்தாங்க, அதனால தான் நான் உங்களை பத்தி ஓப்பனா சொல்லிட்டேன் மாஸ்டர்ன்ற மாதிரி, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு நீ சந்தோஷமா தான் இருக்கிற, நான் தான் கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன், ஆனா இனிமேலும் நான் வெயிட் பண்ண போறது கிடையாது, உன்னுடைய கதையை முடிக்க போறேன், நான் வந்த வேலையை முடிக்கணும், இனிமேலும் தயங்க போறது கிடையாதுன்ற மாதிரி நினைச்சுக்கிறேன். அதே சீன்ல அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ரெண்டு பொண்ணு சும்மா இல்லாம நீ இருக்கிறதே ஒரு மாசம் தானே, அது வரைக்கும் ஹீரோ கூட கொஞ்சம் க்ளோஸா இருக்க வேண்டியது தானே, லவ் பண்ண வேண்டியது தானே, ஒரு மாசத்துல என்ன ஆயிட போகுது அப்படி இப்படின்ற மாதிரி ஏத்தி விட்டுட்டு இருக்கிறா. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் நல்லா குடிச்சிட்டு அங்கிருந்து அப்படியே எங்கேயோ கிளம்புறாங்க. உடனே இந்த அசிஸ்டன்ட் பையன் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட வந்து பேச வரான். இந்த மாதிரி ஹீரோடைய மேனேஜர்னா அப்படின்னு சொன்னதுமே அவன் ஷாக்காகிட்ட, என்னது ஹீரோடைய மேனேஜரா அப்படின்னு சொல்ல, இங்க பாரு இங்க நடக்கிறத நீ வெளியில எங்கேயும் சொல்லக்கூடாது, அதுக்கான அக்ரிமெண்ட் தான் இது அப்படின்ற மாதிரி எதையோ போட்டு வாங்கிடுறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் எங்க இருக்காங்கன்னா பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டுக்கு சைடில் வந்து அப்படியே படுத்திருப்பாங்க. பயங்கரமான ட்ரிங்க்ஸ்ல வந்து இங்க வந்திருப்பாங்க போல. நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல தான் இருக்கிறான். மனசுக்குள்ளேயே சரி ஓகே இனிமேலும் நான் டைம் வேஸ்ட் பண்ண போறது கிடையாது, உன்னை கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோடைய கழுத்தை நெரிக்கலான்னு வரும்போது டக்குன்னு ஹீரோயின் வந்து கையை பிடிச்சிட்டாங்க. மாஸ்டர் நீங்க திரும்பியும் வந்துட்டீங்களா, எப்படி மாஸ்டர் நீங்க ஹீரோ மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு மூஞ்செல்லாம் தொட்டு தொட்டு பாக்குறா. சரி ஓகே மாஸ்டர் நான் நிஜ உலகத்துக்கு போக போறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஹீரோவுக்கும் இவன் பிஹேவ் பண்றதை பார்த்ததுமே அந்த கடந்த கால ஹீரோயின் கண்ணுக்கு வந்துருவா. அதனால இப்பவும் கொலை பண்ணாம அப்படியே ஒரு தயக்கத்தோடய பார்த்துட்டு இருக்க, வாங்க மாஸ்டர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே வெளியில போக ஹீரோ அப்படியே ஹீரோயினையே ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கிறான். பின்னாடியே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு, என்னது ஹீரோ இப்படி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறானே, இதெல்லாம் இதுக்கப்புறம் நம்ம எப்போ பார்ப்போம்னு சொல்லிட்டு போன் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க அசிஸ்டன்ட் பையன் இருந்துகிட்டு இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ண உனக்கு நிறைய ஃபைன் உண்டு, ஒழுங்கா ரெக்கார்ட் பண்றதை விடுன்னு சொல்லிட்டு அவளை தனியா இழுத்துட்டு போயிடுறான். இங்க நம்ம ஹீரோயின் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்காங்க இல்லையா, அவளுக்கு வந்து சுத்தமா சுய நினைவிலேயே இல்ல. ஹீரோ பார்த்து, ஆமா நீங்க எதுக்கு என்ன ஃபாலோ பண்றீங்க, ஆமா என்ன நீங்க அந்த காயா ஊருக்கு போன்ற மாதிரி அனுப்பி வச்சிங்கல்ல, நான் போனா உங்களுக்கு என்ன ஆகும், எனக்கும் உங்களை உங்க நாட்டுக்கு மறுபடியும் தனியா அனுப்ப விருப்பம் இல்ல அப்படின்னு கனவுன்னு நினைச்சிட்டு நிறைய பேசிட்டு இருக்கிறா. அப்படி பேசிக்கிட்டே பின்னாடி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல கால் ஸ்லிப் ஆகி கீழே விழ போகவும் கரெக்டா நம்ம ஹீரோ பிடிச்சிட்டான். ஹீரோ பிடிச்சிட்டு அவளை அப்படியே இழுக்க பேக்ரவுண்ட்ல மியூசிக்லாம் அப்படியே ரொம்பவே மெலோடியா போயிட்டு இருக்க அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் காலையில கண் முழிக்கிறா. அவளுக்கு ஹீரோடைய முகத்தை தொட்டு பார்த்ததும் கீழே விழ போகும்போது ஹீரோ பிடிச்சதும் அதெல்லாம் ஞாபகம் வர, என்னது இது, இதை பார்க்க கனவு மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி புலம்பிக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சோகமா உட்காந்துட்டு இருக்கிறான். அந்த டைம்ல நம்ம அசிஸ்டன்ட் பையன் சும்மா இல்லாம, தலை நீங்க ஆவியா இல்லைன்னா வேம்பயரா, உங்களுக்கு இந்த சூரிய வெளிச்சம்லாம் பட்டா ஏதாவது ஆயிடுமா அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கும்போது ஹீரோ அமைதியா இருக்கிறான். எதுக்கு என்னால அவளை கொலை பண்ண முடியல, என்ன தயக்கம் அது, ஒருவேளை நான் எப்படி செத்தேன்றத அவகிட்ட கேட்கணுமா, எதுக்கு அவ என்ன கொலை பண்ணான்றதை நான் அவகிட்ட விசாரிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த இது தெரிஞ்சா மட்டும்தான் என்னால அவளை கொலை பண்ண முடியுமா, ஒண்ணுமே புரியலேன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அசிஸ்டன்ட் பையன் அந்த கோட்டை அப்படியே உதறுவான். அதுல இருந்து இந்த பூவோடைய இதழ்கள்லாம் பறந்து நம்ம ஹீரோ பக்கத்துல வர அப்போ நேற்று நடந்ததெல்லாம் நம்ம ஹீரோ நினைச்சு பாக்குறான். ஸோ கட் பண்ண அடுத்த சீன்ல இந்த அண்ணன்காரன் பாத்தீங்கன்னா அவனுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்க அசிஸ்டன்ட் பையனும் பார்த்து சாக்காகிறான். ஐயோ அண்ணன்காரனுக்கு தெரிஞ்ச அவ்வளவு தானே சார், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னதும், இல்ல ஹீரோனும் இல்ல இப்போ நான் தான் பாத்துக்கணும் அப்படின்னதும் ஹீரோ வந்துட்டு சும்மா இல்லாம அதான் சொல்றான்ல அவன், நான் என்ன பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் சோகமா உட்காந்துட்டான். என்னதான் நம்ம ஹீரோ வந்து அண்ணன்காரங்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு பேசினாலுமே அண்ணன்காரன் பாசமா தான் வந்து பேசுறான். இப்போ கூட பாத்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனலா ஹீரோ கிட்ட உட்காந்து பேசுறான். இங்க பாரு, நீ தண்ணிக்குள்ள மூழ்கினதுமே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, உனக்கு இருக்கிறதே ஒரு மாசம், உன்கிட்ட ஒரு ரெகுலரான குட் பை கூட என்னால சொல்ல முடியலையேன்ற மாதிரி நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன். ஆனா நீ மறுபடியும் உயிரோட வந்ததுமே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா பேச நம்ம ஹீரோவுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுது. உடனே என்ன பண்றான்னா அவன் அந்த மிஸ்டர் சியோக்கை பற்றின ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருந்திருப்பான்ல அந்த ஹோம்லெஸ் மேன், அவருடைய ஃபோட்டோ கொடுத்து இவர் தான் என்ன கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரோன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்ற மாதிரி கொடுத்துட்டு ஹீரோயினுக்கு என்னுடைய லைஃப்பை பற்றின உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன சொல்ற நீ, உனக்கும் அவளுக்கும் ஏதாவது பிரச்சனையான போது நம்ம ஹீரோ வந்து அப்படியே பேசி சமாளிச்சிட்றான். உடனே அண்ணக்காரன் என்ன பண்றான்னா அந்த லாயர் இருக்கார் இல்லையா, அவரை மீட் பண்ணி அவர்கிட்ட இந்த போட்டோ கொடுத்து இவர் தான் ஹீரோவை கொலை பண்ண ட்ரை பண்றாருன்ற மாதிரி அவனுக்குள்ள ஒரே சந்தேகம். அது போக மிஸ்டர் சியூக்கை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா, கடைசியா அவர் எங்க இருந்தாரு, என்ன ஏதுன்ற மாதிரி புரிஞ்சுதான்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்க இந்த லாயரும் பாத்தீங்கன்னா அதை பத்தி தான் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த டைம்ல அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா மிஸ்டர் சியோக் தான். நான் உங்களை மீட் பண்ணணும், சீக்கிரமா நான் சொல்ற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னதுமே லாயர் வந்து சாக்காகிட்டுறாரு. அது போக இந்த சைடு அந்த ஆக்டர் பையன் இருக்கான் இல்லையா, அவன் மாஸ்கெல்லாம் போட்டு ஒரு இடத்துக்கு வந்து ஏதோ ஒன்று போஸ்ட் பாக்ஸ்லையும் போட்டுட்டு வேகமாக வந்து கார்ல ஏறான். ஏறி மிஸ்டர் சியூக் என்ன எதுக்கு இந்த மாதிரி ஓப்பனாக பண்ண சொன்னீங்க, இதை நீங்களே பண்ணிடலாம்ல அப்படின்னும் போது நானே பண்ணியிருக்கலாம், ஆனால் ஒன்றை வச்சு பண்ணாதானே இதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு, சிசிடிவிலலாம் நீ மாட்டுவல்ல அப்பதான் அப்படி இப்படின்னு சொல்ல, சரி என்னமோ நீங்கள் என்ன எப்படியோ காப்பாற்ற போறீங்களா அது போதும் அப்படின்னு இவன் காப்பாற்ற போறாங்கன்ற மாதிரி சந்தோஷத்தில் நினைச்சிட்டு இருக்கிறான். அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா டாக்டர் சொன்ன மாதிரி நிறைய எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, யோகா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம யோகா பண்ணா நம்மளுக்கு இந்த கனவெல்லாம் வராது, நம்ம மறுபடியும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கான்சென்ட்ரேட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ தான் மண்டைக்குள்ள வந்து வந்து போறான். அட போடா என்னால எதையுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி உட்காந்துட இந்த சைடு ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சோசியல் மீடியால ஒரு போட்டோஸ் வந்து ட்ரெண்ட் ஆகுது. என்னன்னா நம்ம ஹீரோவா அந்த லவர் பொண்ணு இருக்கிற மாதிரியான போட்டோ ட்ரெண்ட் ஆகுது. லவர் பொண்ணு தான் அப்லோட் பண்ணியிருப்பா போல. நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க பெர்ஃபெக்டான பேர் நீங்க தான்ற மாதிரி. இதை பார்த்த ஃப்ரெண்டு பொண்ணு செம டென்ஷன் ஆகி ஹீரோயினை கூப்பிட்டு நீ உடனே ரெடி ஆகு, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. என்னன்னா இங்க வந்து ஒரு கார் வந்து லான்ச் பண்ண போறாங்க போல. அதனால அந்த இடத்துக்கு செலிபிரிட்டியான நம்ம ஹீரோவை இன்வைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான், அந்த ஆக்ட்ரஸ் பொண்ணு அந்த இடத்துக்கு வர உடனே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன பண்ணிடுறான்னா சீக்கிரமா உள்ள போய் ஹாய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பக்கத்துலேயே தள்ளி விட்டுறா. ஹீரோ அப்பதான் ஹீரோயினை பார்ப்பான். பார்த்து சாக்காக்கி இவன் எதுக்கு இங்க வந்தான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது தெரியாம வந்துட்டேன் அப்படின்னு கையை தூக்குற மாதிரி காமிச்சிட்டு பின்னாடி நம்ம ஹீரோயின் போயிடுறாங்க. இந்த லவர் பொண்ணும் நம்ம ஹீரோயினை பார்த்து கொஞ்சம் பொறாமப்பட ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா போட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணிருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம், மறுபடியும் டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா, என்ன ஏதுன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அமைதியாவே இருக்கிறான். அந்த லவர் பொண்ணு தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறா. அப்படியே கட் பண்ண அடுத்தது கார்ல உட்காந்துருக்கும் போது இந்த லவர் பொண்ணு ஹீரோவை தொட்டு தொட்டு பேச, ஆனா ஹீரோவுக்கு சுத்தமா பிடிக்கல. இங்க பாரு இந்த ஆக்டிங்லாம் வெளியில மட்டும் தான், இங்க வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி கீழே இறங்கி அப்படியே நடந்து போறான். அப்படி போகும்போது ஆப்போசிட்ல ஹீரோயினும் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவகிட்ட அசிஸ்டன்ட் பையன் எங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது நான் தான் அவர்கிட்ட உங்களை மீட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு லவர் பொண்ணு வந்துட்டா. அவளுக்கு என்ன வேலை, நம்ம ஹீரோவை இன்சல்ட் பண்ணி பேசுறது தானே அவளுக்கு வேலை. அதனால ஹீரோ முன்னாடி ஹீரோயினை ரொம்பவே இன்சல்ட் பண்ணி அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோ செம்ம டென்ஷன் ஆகிட்டான். அவ பேசுறதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு நம்ம ஹீரோயினும் சார் உங்களுடைய ஒர்க் டைம் முடிஞ்சிருச்சு, ஸோ நம்ம இப்போ சேஃபாக வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி அந்த லவர் பொண்ணுகிட்ட இருந்து ஹீரோவை காப்பாற்றி அப்படியே கார்ல கூட்டிட்டு போறா. நம்ம ஹீரோவும் இப்போ எங்க போறோம் அப்படின்னு கேட்கும்போது உங்களுடைய வீட்டுக்கு தான், என்னுடைய திங்ஸ் எல்லாம் அங்கே இருக்குல்ல அதை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் பேக் பண்ற மாதிரி காட்டுறாங்க. இப்போ உனக்கு என்னாச்சு, ஏன் கிளம்புறன்ற மாதிரி கேட்கும்போது, உண்மைதான் நீங்க சொன்ன மாதிரி நான் உங்களை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்படுறேன், ஆனா இப்போ நான் கிளம்பியே ஆகணும், நான் சொல்லியிருந்தேன்ல உங்களை மாதிரி எனக்கு ஒரு கனவு வருதுன்ற மாதிரி, ஸோ அதுக்காக நான் நிறைய மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன்ற மாதிரி சொல்லும்போது அது உண்மைக்குமே ஒர்க் ஆகுதா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்கும்போது, பரவாயில்ல இப்போ அது போக நான் நேற்று நைட்டு குடிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன், அந்த டைம்ல உங்களை மீட் பண்ணனா அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, ஆமா நான் நேற்று உன்கிட்ட எல்லாமே சொன்னேனே, உனக்கு தான் எல்லாமே மறந்து போச்சு அப்படின்னும் போது, ஆமாங்க எனக்கு எல்லாமே மறந்து போச்சு, சரி அதை பத்தி கவலைப்படாதீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாகிடும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கிருந்து பேக் பண்ணிட்டு கிளம்புறா. ஸோ நம்ம ஹீரோவும் தடுக்கல, அமைதியா இருக்கும்போது வெளியில நம்ம ஹீரோயினை அந்த அண்ணக்காரன் மீட் பண்றான். என்னாச்சு கிளம்பிட்டே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க நான் 24/7 வந்து என்னால் ஒர்க் பண்ண முடியல, அதனால நான் அப்பப்போ வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனா நேத்து அவன் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா பிஹேவ் பண்ணா, ஏதோ அவனை பத்தின உண்மையை நீ கண்டுபிடிச்சிட்டேன்ற மாதிரி சொன்னா, ஒண்ணுமே புரியல என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயினுக்கும் அது ஒண்ணுமே புரியல. அப்பதான் அந்த மாங்க் வந்து நம்ம ஹீரோ மேல அந்த மந்திர பேப்பர் ஓட்டினது ஞாபகம் வந்திருக்கும், ஈவில் சக்தியை வெளியில போன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான்ல, அதனால ஹீரோனுக்கு கொஞ்சம் சந்தேகமாகி நேத்து எங்களை பார்க்க ஒருத்தர் வந்தாரு, அவரை பத்தின இன்ஃபர்மேஷன் வந்து விசிட்டர் புக்ல வந்து போட்டிருப்பாங்கல்ல அப்படின்னதும் ஆமான்ற மாதிரி அவர் சொல்ல, உடனே நேரா நம்ம ஹீரோயின் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு யாரெல்லாம் இவங்களை பார்க்க வந்தாங்கன்ற மாதிரி அந்த புக்கை எடுத்து செக் பண்ணா அதுல நிறைய பேர் போட்டிருக்குது. என்னடா இது, இதுல எப்படி நான் கண்டுபிடிப்பேன்னும் போது யார் மேம் நீங்க தேடுறீங்கன்ற மாதிரி அந்த ரிசப்ஷனிஸ்ட் கேட்கும்போது, அதுவா ஒரு மாங்க் வந்தாரு அப்படின்னதும், அப்படியா அந்த மாங்க் வந்து உங்களை தான் பார்க்க வந்தாரு, ஸோ உங்களை பார்க்க வந்த லிஸ்ட்ல பாருங்கன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் செக் பண்ணி பார்க்கறா. பார்த்தா அதுல அந்த மாங்கோடைய அட்ரஸ் இருக்குது, அந்த கோவிலும் போட்டிருக்க. உடனே அந்த கோவிலை நெட்ல அடிச்சு பார்க்கறா. பார்த்துட்டு இந்த கோவிலா, இந்த கோவிலுக்கு தானே அப்பா அடிக்கடி போவாங்க அப்படின்னு இவளுக்கு தெரிய வருது. உடனே அடுத்ததே பார்த்தீங்கன்னா வேகமா அந்த கோவிலுக்கு கிளம்புறா. அதே டைம்ல அந்த செல் லாயரை காட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ பதற்றத்துல வந்துட்டு இருக்கிறாரு. இந்த பாதை வழியா எதுக்கு அந்த மிஸ்டர் சியூக்கு வர சொன்னாரு அப்படின்ற மாதிரி அவர் கூடயே பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல மோதி பயங்கரமான ஆக்சிடென்ட் நடக்குது. யாரையும் அடிச்சு தூக்கிட்டாரு போல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பார்த்தா அடிச்சு தூக்குனது அந்த ஆக்டர் பையனை தான். ஸோ பக்கத்துலேயே அந்த மிஸ்டர் சியூக்கும் இருக்கிறாரு. ஐயோ அடிச்சு தூக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவரும் இவர்கிட்ட பேசுற மாதிரி அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் வந்து அந்த டெம்பிளுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அந்த மாங்கை பார்த்துட்டு, நீங்க தானே நேற்று என்ன பார்க்க வந்தீங்க? ஆமா நான் தான் பார்க்க வந்தேன், உங்களை அன்னைக்கு கூட அந்த சப்வே ஸ்டேஷன்ல பார்த்தேனே, மறந்துட்டீங்களா அப்படின்னதும் கரெக்டாக அந்த இடத்துக்கு சீஃப் வந்துட்டாரு. ஹீரோயின் கிட்ட எல்லா உண்மையும் சொல்றதுக்குள்ளே அவர் வந்து தடுத்து ஹீரோயின் கிட்ட தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு சின்ன வயசுல ஒரு மாலை மாதிரி கொடுத்தோம்ல, அந்த மாலை வந்து 1000 வருஷம் பழமையான ஒரு லோட்டஸ் சீல்ல பண்ணதுதான். அது போக அது ஈவில் ஸ்பிரிட் கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தும், இதை மட்டும் தான் என்னால் இப்போ உன்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எந்திரிச்சு கிளம்ப போக நம்ம ஹீரோயினும் ஏதோ கேட்க வரா. அதுக்குள்ள அவர் பாத்தீங்கன்னா வணக்கம் மட்டும் வச்சுட்டு அங்கிருந்து அப்படியே எஸ்கேப் ஆகிட்டுறாரு. அந்த டைம்ல மறுபடியும் நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. என்னன்னா நேற்று நடந்த சம்பவத்துல கொஞ்சம் ஞாபகம் வருது. ஹீரோயினை ஹீரோ கீழே இல்லாம பிடிச்சிருப்பான் இல்லையா, அதுக்கப்புறம் அப்படியே ஹக் பண்ணிப்பான். ஹக் பண்ணதும் ஹீரோயின் ஹீரோவுடைய ஹார்ட் பீட்டை நோட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோவுக்கே தெரியுது, ஐயோன்ற மாதிரி விளக்கி விட உங்க ஹார்ட் பீட் சத்தத்தை நான் கேட்டேன் அப்படின்னதும் அது என்னுடைய ஹார்ட் கிடையாதுன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, உங்களுடைய ஹார்ட் இல்லைன்னா அப்புறம் யாருக்கு இது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் இப்போ உயிரோட இல்லை, இது என்னுடைய உடம்பு கிடையாது, ஜுன்வோவுடைய உடம்ப நான் ஒரு பாரோ மாதிரி வாங்கியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அவரே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கா இல்லையா, அதனால அது மட்டும் இப்போ லைட்டாக ஞாபகம் வந்திருந்திருக்கும். ஸோ வேகமாக ஹீரோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்களை நான் மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்றா. உடனே ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அப்படியே ஹீரோயினை மீட் பண்றதுக்காக கிளம்புறான். போறதுக்கு முன்னாடி அண்ணன்காரன் எங்க போறேன் நானும் வரேன் அப்படின்னதும், இல்லை நான் தனியாக போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு ஹீரோயினை ஒரு பிரிட்ஜில் வந்து மீட் பண்றான். அப்படி மீட் பண்ணும்போது ஹீரோயினை பார்க்கும்போதெல்லாம் நான் உன்னை ரொம்பவே லவ் பண்றேன்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு ஹீரோடைய கழுத்துலையா கத்தி வச்சு போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அதுதான் ஞாபகம் வருது. எதுக்கு நீ என்ன கொலை பண்ண, அதோடைய உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் என்னால் உன்னை கொலை பண்ண முடியுமா, என்ன காரணம் இது அப்படின்ற மாதிரி மட்டும் மனசுக்குள்ள நினைச்சிக்க நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துக்கு வந்து என்னை மன்னிச்சிருங்க, இந்த டைம்ல உங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு என்னமோ உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சுன்ற மாதிரி நான் நினைச்சேன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, ஆமாங்க அதை பத்தி தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க ஏதோ நேற்று சொன்னீங்கல்ல ஏதோ ஜுன்வோவுடைய உடம்ப நீங்க கடன் வாங்கி வச்சிருக்கிறேன்ற மாதிரி, ஏன் நீங்க அப்படி சொன்னீங்க, அது போக நீங்க உயிரோட இல்லைன்ற மாதிரியும் சொன்னீங்கல்ல, ஸோ எதுக்கு அப்படி சொன்னீங்க அப்படின்னும் போது உண்மைக்குமே உனக்கு புரியலையா அப்படின்னு கேட்கும்போது, உண்மைக்குமே புரியலையா, இது எப்படி புரியும், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல, நீங்க உயிரோட தானே இருக்கிறீங்க, அப்புறம் ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோனுடைய பவரை யூஸ் பண்ணி காட்டுறான். என்னன்னா அந்த இடம் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இருட்டாக்கிட்டான். ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல ஏன் அப்படி ஆச்சுன்ற மாதிரி. அப்போ ஹீரோ மனசுக்குள்ளேயே நான் உன்னை கொலை பண்ணாம இவ்வளோ நேரத்துக்கு விட்டதுக்கான காரணம் நீ எனக்கு கரெக்டான பதிலை சொல்லணுன்றதுக்காக தான், எதுக்காக என்ன கொலை பண்ணன்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு மறுபடியும் லைட்டெல்லாம் வர வைக்க இதெல்லாம் நீங்களா பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சாக்காக்கி கேட்கும்போது, ஆமா நான் தான் முன்னாடியே உன்கிட்ட சொன்னல நான் மனுஷன் கிடையாது அப்படின்னதும், என்ன சொல்றீங்க நீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, நான் ஒரு தொலைஞ்சு போன ஆன்மா உன்கிட்ட வந்து ஒட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது என்ன சொல்றீங்க நீங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ஹீரோயின் மறுபடியும் கேட்கும்போது, 1500 வருஷமா நான் இந்த ஆன்மா உலகத்துல மாட்டிக்கிட்டேன், நீ ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் என்னால இதுல இருந்து விடுதலை ஆக முடியும். என்னது விடுதலை ஹெல்ப்பா, என்னங்க சொல்றீங்க, தெளிவா சொல்லுங்க அப்படின்னும் போது, நீ எனக்கு கரெக்டான ஆன்சர் கொடு, என்ன எதுக்கு கொலை பண்ண, நான் எப்படி செத்தன்றது எனக்கு தெரிய வரணும், கரெக்டான ஆன்சர் கொடுன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட கேட்க, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, சாரிங்க, எனக்கு என்ன ஐடியாவும் இல்லை, நீங்க என்ன பேசுறீங்க, எதை பத்தி கேட்குறீங்கன்றது எனக்கு சுத்தமா புரியல, மன்னிச்சிருங்க அப்படின்னதும், உன்கிட்ட மட்டும்தான் இதுக்கு பதில் இருக்குது, ஏன்னா நீ என்னுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அப்படியே முழிக்கிறாங்க. மியூசிக்லாம் ரைஸ் அப் ஆகுது. அப்படியே கேமரா ரெண்டு பேரையும் சுத்தி சுத்தி வர ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. அந்த டைம்ல ஒரு பிளாஷ்பேக், அதாவது கடந்த காலத்துல என்ன நடந்துச்சுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. என்னன்னா ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் கல்யாணம் நடக்குது, ஒரு சடங்கு மாதிரி பண்றாங்க கல்யாணத்துக்கு. ஸோ எல்லாரும் முன்னாடியும் நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஹீரோயின் வந்து அமைதியாவே இருக்கிறா. ஸோ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயின் கழுத்துல ஒரு மாலை மாதிரி போட்டு விட்டு, இந்த மாலை உன்னை எப்போதுமே ஈவில் ஸ்பிரிட் கிட்ட இருந்து காப்பாத்தும், அது போக என்ன ஆனாலும் சரி இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் உன்னை நான் எல்லாருக்கிட்டே இருந்தும் காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்றான்.
அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல. போக போக இந்த சீரிஸ் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுல்ல. ஸோ அடுத்த பார்ட்டுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்றது எனக்கு நல்லாவே புரியுது. அப்படின்னா கடந்த காலத்தில் ரெண்டு பேரும் கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டாங்க, அப்புறம் எதுக்கு ஹீரோயின் கொலை பண்ணியிருப்பான்ற ஒரு ஆர்வம் வந்து இப்போ உங்களுக்குள்ளேயும் வர ஆரம்பிக்குது இல்லை. ஸோ எதுக்கு கொலை பண்ணியிருப்பாங்க, என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். அது போக ஹீரோனுக்கும் வேறு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ என்ன சொல்ல போகிறாங்கன்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் இருக்குது. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.